ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய channel Mala Shan divine bliss and divine healing. நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து 100% வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். உடனே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் கம்பல்சரியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு பணம் வந்து நம்ம கிட்டக்க தங்கறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். குபேரன் பானை தயார் பண்ணி வச்சுக்கணுங்க. குபேரன் பானைனா என்ன அப்படின்னாக்கா, 3 பானை வந்து உங்களுக்கு டிசைனாக கிடைக்கும், இல்லைன்னா நம்மளே அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரியான சாதாரண பானை கூட 3 சைஸ் வச்சுக்கோங்க. கீழே ஒன்று, அதுக்கு கீழே ஒன்று. ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பானையில் என்ன பண்ணால் 1 ரூபாய் காயினை போட்டு அரிசி ரொப்பிக்கோங்க. செகண்ட் பானையில் 1 ரூபாய் காயின் போட்டு துவரம் பருப்பு ரொப்பிக்கோங்க. மூணாவது பானையில் 1 ரூபாய் காயினை போட்டுட்டு கல் உப்பு ரொப்பிக்கோங்க. இது மூணையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வடகிழக்கு மூலையில் வச்சிடணும். எவ்ரி வியாழக்கிழமை நீங்கள் வந்து குபேரனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பானைக்கு வந்து எனக்கு நிறைய பணம் வேணும், என்னோட கூடவே நீங்கள் இருக்கணும், எனக்கு வந்து நீங்கள் பணம் வர வழியெல்லாம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இதுக்கு வந்து நீங்கள் கற்பூரம் காமிங்க. இது வந்து நீங்கள் எப்பப்போ இது பண்ணணும்னாக்கா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதுக்கு கற்பூரம்லாம் காமிச்சிட்டு நீங்கள் இந்த பானையை எடுத்து அந்த வியாழன் முடிஞ்ச பிறகு வெள்ளிக்கிழமை விட்டுடுங்க. சனிக்கிழமை எடுத்து இதில் இருக்கிற ஐட்டத்தை மாற்றி திருப்பி வச்சிடுங்க. ஓகேங்களா? இதில் இருக்கிற ஐட்டத்தை வந்து நீங்கள் வந்து புறாக்களுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து உங்களுடைய சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பானையை வந்து பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி டு பௌர்ணமி கூட நீங்கள் மாற்றி வைக்கலாம். அதாவது வந்து இன்றைக்கி நீங்கள் பௌர்ணமி இன்றைக்கி பூஜை முடிச்சிட்டிங்கனாக்கா அப்படியே வைங்க. நெக்ஸ்ட் பௌர்ணமிக்கு அதை எடுத்துகிட்டு வேறு வைங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து அது பூச்சி பிடிக்குங்கிறதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமையே மாற்றிடுவாங்க. இது நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தனதானியம் பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் தலைமுறைக்கு 7 தலைமுறைக்கும் இருக்காது. காசு பஞ்சம் இருக்காது, சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. இது வந்து குபேரன் பானையோட ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு வந்து ரொம்ப ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. நீங்கள் இந்த பானைக்கு வச்சு பூஜை பண்ணுறது குபேரனுக்கு தான் போய் டைரெக்டாக சேரும். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து 100% நீங்கள் குபேர பூஜையெல்லாம் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அதை பற்றி கிடையாது. இதை வந்து தனியாக பண்ணுங்க. இல்லை வந்து குபேர பூஜை பண்ணீங்கன்னா பண்ணுங்க. இது வந்து சிம்பிளான இது, நீங்கள் யார் வேணாலும் பண்ணலாம். எல்லாருமே வந்து நமக்கு ஈஸியாக வந்து பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச குபேர மந்திரத்தை சொல்லி கூட நீங்கள் இதை பண்ணலாம். இது கம்பல்சரி கற்பூர ஆரத்தி காமிக்கணும். பானையை வந்து வியாழனோ வெள்ளியோ எடுக்காதீங்க, சனிக்கிழமை எடுங்க. அதே மாதிரி வந்து பௌர்ணமினாக்கா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து முன்னாடி நாள் எடுத்துட்டு கூட நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு மாற்றி வைக்கலாம். இது மாதிரி பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு குபேரன் அருளும் லக்ஷ்மி தேவி அருளும் கிடைக்கும். ஓகேங்களா? சேனலை வந்து கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் இது எல்லாருக்குமே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.